வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் kumbakonam Kadappa குருமா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு 3 ஸ்டெப் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் வந்து உருளைக்கிழங்கையும் பாசிப்பருப்பையும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு நல்லா நைஸாக நல்லா கொல கொலன்னு வேகணும். வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு என்னென்ன தாளிச்சு வரத்துக்கு தேவையான பொருள்: பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளி, 2 பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காவும் முந்திரியும் அரைச்ச பேஸ்ட்டு, கறிவேப்பிலை எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பாத்திரத்தை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். 3 ஏலக்காய், ஒரே ஒரு பட்டை, 2 லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்தது வந்து ஒரே ஒரு கல்பாசி எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கணும். இது நல்லா வதங்கின பிறகு நீல வாக்குன்னு கட் பண்ணினா பெரிய வெங்காயம், 2 பெரிய வெங்காயம். வெங்காயம் வந்து எவ்வளோ நாள் சேர்த்துக்கலாம். நான் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா மெலிசாக கட் பண்ணி இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதிலேயே கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இப்படி சேர்த்துனமா தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அடி பிடிக்காமல் நல்லா வெங்காயத்தோடு ஒட்டி வரும். அதனால் வந்து இந்த கண்ணாடி பதம் வெங்காயம் வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கணும். அடி பிடிக்காமல் கடைசி வரைக்கும் அடி பிடிக்காமல் வரும். அடுத்தது காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் நான் ஒரு 7 மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். இன்னும் வேணும்னா நம்ம கூட்டி குறைச்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கின பிறகு அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரே ஒரு தக்காளி, இதில் வந்து புளிப்பு அதிகமாக இருக்கக்கூடாது, அதனால் ஒரு தக்காளி போதும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துனா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ இதில் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே மஞ்சள் தூள் போடுறப்ப நல்லா அந்த குருமா வந்து நல்லா கலர் வந்து நல்லா எல்லோயிஷ் கலர் வந்து நல்லா நல்லா டார்க்காக கிடைக்கும். கலர் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ இதில் வேக வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம எல்லாத்தையும் வேக வச்சு ரெடியாக வச்சுருந்தோமா இந்த குருமா செய்து ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம்.
இது தண்ணி மாதிரி இருந்தாலும் ஆறின பிறகு நல்லா திக்காகும். பாசிப்பருப்புக்கு உருளைக்கிழங்கு சேர்த்த போகிறோம், அதனால் திக்காயிரும். வைக்கிறப்பயே ரொம்ப திக்காக வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் லூஸாக தான் அந்த குருமா வந்து வைக்கணும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு சின்ன சின்ன பீஸாக நம்ம அப்படியே பிசைஞ்சு விட்டு போடக்கூடாது. சின்ன சின்ன பீஸாக மட்டும்தான் இது வந்து கட் பண்ணி போடணும். கையிலே நம்ம வந்து உதிர்த்தி விட்டுக்கலாம். அப்படி நல்லா குருமா வந்து கொதித்த பிறகு உருளைக்கிழங்கு வந்து இதுலேயும் சேர்த்து அதுவும் நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடணும். நல்லா கொதித்த பிறகு தேங்காய், முந்திரி, நான் ஒரு 10 முந்திரி, அரை மூடி தேங்காய் எல்லாத்தையும் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இது கொதித்த உடனே முந்திரியும் தேங்காவும் இதுலேயும் அந்த பேஸ்ட்டு இதுலேயும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அந்த நுரக்கட்டி ஒரு கொதி வந்த உடனே இதை இறக்கிடணும். இந்த திக்னஸ்ஸுக்கு தண்ணி மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆறுனா இன்னும் நல்லா திக்காயிரும். அவ்வளோதான், kumbakonam Kadappa குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.